காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டை நிக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்கு? நான் முதல்ல கேட்கறது, இந்த திருந்தாத திமுக பத்து சீட்டு தருது. ஒரே கேள்விதான், காவேரியில தண்ணி தரவே முடியாது, போங்கடா வெளியிலன்னு சொல்றாங்க நம்மள. கரெக்டா? திமுக கட்சி யாருக்காக நடத்துற கட்சி சொல்லுங்க? தமிழ்நாடு மக்களுக்காக நடத்துறோம், நாங்க தமிழ் உணர்வை காப்போம், தமிழ் மக்களை காப்போம்னு சொல்லி வந்தவன் கர்நாடகால இன்னைக்கு காங்கிரஸ் உடைய ஆட்சி. தண்ணி தர மாட்டேன் வெளில போடா நம்மளை ஷட்டரை சாத்தும் போது நீங்க அவனுக்கு இங்க பத்து சீட்டு கொடுத்து நிக்க வைக்கிறீங்க. அப்ப தமிழ் மக்கள் மீது உள்ள பற்று உங்களுக்கு எங்க போச்சு? நாங்க மக்களும் முடிவு எடுத்துட்டோம், நீ தண்ணியே இல்லைன்ட்டல, எங்க மக்கள் உனக்கு ஓட்டே இல்லைன்னு சொல்லிட்டோம். ஒரு பெண்ணுக்கான ஒரு ஒரு இடம் கரூர்ல நீங்க உங்க கதை தெரியும், கரூரே நீ கன்றாவியா போச்சு. காரணம், கரூர்ல இன்னைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் ஜெயில இருக்காரு, நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தும் இல்லாத மாதிரி இருக்கு. அங்க இருக்கிற ஒரே நல்ல விடிவெள்ளி, அரசியல் விடிவெள்ளி, மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய நல்ல மனிதர் கரூர்ல இருக்காருன்னா அது எங்க அண்ணன் அண்ணாமலையார் தான். நிச்சயமாக அண்ணாமலையார் வருவாரு, எல்லா வேட்பாளர்களுக்கும் பிரச்சாரத்தை செய்வாரு. அதை தாண்டி எங்களுக்கு பிராண்ட் இருக்குங்க, என் தலைவன் முகம்தான் எங்க பிராண்டுன்னு ஒரு திரைப்படத்துல வந்தது போல எங்கள் தலைவர் மாண்புமிகு மனித குலசாமி மோடிஜி தான் எங்க பிராண்ட். அவர் புகைப்படத்தை எங்க வச்சாலும் மக்கள் வந்து ஓட்டு போட தயாரா இருக்காங்க. இன்னைக்கு பாஜகவுடைய களத்தை நல்ல பிளே கிரவுண்டா ரெடி ஃபார் பிளேன்ற லெவலுக்கு இன்னைக்கு அண்ணாமலை அண்ணன் அதை சமப்படுத்தியிருக்கிறாரு. நிச்சயமா பாஜக அதனுடைய பிரதிபலனை பெறும். ஆனா நீங்கள் சொல்வது போல நீங்க சொல்ற அந்த அந்த ஒரு ரியாக்ஷன்லேயே தெரியுது, நீங்க சன் டிவி பார்த்திருக்கீங்க, அதனால தான் அப்படி சொல்றீங்க. நிச்சயமா அது போலலாம் இல்லை. ஏசிஎஸ் அண்ணன் ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர். அந்த வேலூர்ல குறைஞ்சது ஒரு வருஷத்துக்கு மேல அந்த தொகுதியில ஒரு எம்பியா இல்லாம அவர் பல கட்ட வேலைகளை செய்யறாரு, நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஏசிஎஸ் மருத்துவ முகாம் போடுறாரு, வேலை வாய்ப்பு முகாம் போடுறாரு, நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதனால நிச்சயமா பாஜகவோட இருக்கவங்க எல்லாருமே ஸ்டஃப்பான ஆளுங்க தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க, திடமான சக்தி வாய்ந்த தலைவர்கள் தான் நம்ம கூட்டணியில் வச்சிருக்கிறோம். லெட்டர் பேடு கட்சிகளை வைத்து நாங்கள் கூட்டணி அமைக்கவில்லை. திமுக அமைத்தது போலவோ இல்ல ஏடிஎம்கேல மன்சூர் அலிகான் வச்சு விஷயங்க. துரோகம்ன்றது இப்ப லேட்டஸ்டா யாருன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சது, தமிழ்நாடு முழுவதும் தெரிஞ்ச விஷயம். ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்தே ஒருத்தர் துரோகம் பண்ணிட்டே இருக்கிறாரு. ஆனா அவரை இன்னைக்கும் பல கட் பல கட்ட மீடியாக்கள் பல விஷயங்களை அவர் பணத்தை கொடுத்து இன்னைக்கு கரெக்ட் பண்ணி வச்சிருக்கிறாரு. யாருன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஓப்பனாவே சொல்ல போனா அதிமுகவை சார்ந்த அண்ணன் எடப்பாடி பழனிசாமி. இன்னொரு விஷயம், ஜி கே வாசன் என்ன ஒவ்வொரு அரசியல் காலகட்டங்கள், அவர் காங்கிரஸ்ல இருக்கும்போது மந்திரியா இருந்தார். காங்கிரஸ் விட்டு வெளியே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அதிமுக கூட்டணியில் இருக்கும்போது ராஜ்யசபா எம்பி வர்றாரு. இன்னைக்கு ஒரு நிலைப்பாடு வராரு, இன்னைக்கு பாஜகவோட கூட்டணி வந்திருக்காரு. இல்ல துரோகம்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அரசியலை பொறுத்தவரை துரோகத்தை பத்தி பேசுறதுக்கு இடம் இல்லை. உள்ள இருக்க ஆளுங்களை கட்சியோட வெளியே அமைச்சிட்டு இது என் கட்சின்னு சொல்லி எழுதிக்கிட்டு போறவங்கள நல்லவர்ன்றீங்க. ஆஹா, திமுக அதிமுக ஒண்ணு சேர்ந்துட்டாங்க. சொல்லப்போனா சூரியன் ரெட்டையிலே ஒண்ணு சேர்ந்துருச்சு, அந்த லெவல் ஆயிடுச்சு. இதை மறைப்பதற்காக இதை திசை திருப்பணும்ல இப்போ, அதுக்காக ஏய் நான் சாதாரணமா கத்துறேன், நீ நல்லா கத்து அப்படின்னு சொல்லி இது ஒரு திட்டமிட்ட நாடகம். நீ முன்ன போனானே நான் முன்ன போனேன், டோக்கன் யார் முதல்ல வாங்குறாங்களோ அவங்க முதல்ல போக போறாங்க. இது ஒரு வீண் பிரச்சனையை இன்னைக்கு திமுக அதிமுக அங்க ஒரு பிரச்சனைனால இவங்க தான் மேடம். தமிழ்நாட்டுக்கு பிரச்சனை யாரு? திமுக அதிமுக. இப்ப பாருங்க, திமுக அதிமுக அடுத்த சண்டை.
இவங்க ஆயிரம் ரூபாய் தருவாங்க, அவங்க ஆயிரம் ரூபாய் தருவாங்க. அது எப்படி நீ ஆயிரம் ரூபாய் தருவ, நானும் ஆயிரம் ரூபாய் தருவேன்? அப்ப நீங்களும் கேட்பீங்க, ஜெயக்குமார் கேட்பது நல்ல வாதம் தானே, திமுகவும் ஆயிரம் ரூபாய் தருது, நானும் ஆயிரம் ரூபாய் கொடுத்தா யாரும் தெரியாம போயிருமேன்னு சொல்லுவாங்க. ஆனா நிஜமாவே இந்த ஆட்டத்துல ராஜா பிஜேபி தான். உதயநிதி வந்து பிரச்சாரத்தை பாத்துருக்கீங்களா ரெண்டாயிரத்தி பத்தொன்பது லட்சணத்தை? நாங்கள் இதை பண்ணுவோம்னு சொல்ல, வேட்பாளர் ரொம்ப அழகான வேட்பாளர், இதுவாயா ஒரு பப்ளிசிட்டி, இதுவாயா ஒரு ஒரு தேர்தல் பிரச்சாரம், கேட்கறதுக்கு அசிங்கமா இருக்கா இல்லையா? இவங்களை பொறுத்தவரையிலும் வர வேட்பாளரை கொஞ்சறதும் வாவும் காவாலைவான் பாட்டு போடுறதுக்கும் லாய்க்கே தவிர கொள்கையை சொல்லி திட்டத்தை சொல்லி மக்களுக்கு என்ன பண்ணிருக்கேன்னு சொல்லி.
தாமரை நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் பாஜகவின் இளைஞரணியை சார்ந்த வழக்கறிஞர் திரு ஹரிஹரன் அவர்கள். வணக்கம் சார். அண்ணாமலை அவர்கள் கோயம்புத்தூர்ல வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு. இதை தொடர்ந்து கரூருடைய வேட்பாளர், அதாவது காங்கிரஸ் வேட்பாளர் ஜோதிமணி அவர்கள் கிட்ட பிரஸ் ஒரு கேள்வி எழுப்பும் போது, அண்ணாமலை அவர்கள் கரூர் உங்க ஊர்க்காரர் தான், ஆனா கோயம்புத்தூர்ல வந்து கண்டெஸ்ட் பண்ண போறாரு அப்படின்னு கேட்கும்போது ஜோதிமணி அவர்கள் சொல்றாரு, இங்க என்ன ஜெயிக்க மாட்டாருன்னு தெரியும், என்னை எதிர்த்தவரால ஜெயிக்க முடியாது அப்படின்றதுதான் அவர் வந்து இங்க இருந்து கோயம்புத்தூருக்கு ஓடி போயிட்டாரு, ஆனா கோயம்புத்தூர்ல அவர் டெபாசிட் வாங்க போறது இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
ஜோதிமணி அக்கா இதுவரை என்ன பண்ணாங்க, அவங்க யாரு, அவங்க அட்ரஸ் என்ன, அவங்க கரூர்காரான்னு அவங்க சொல்லிதான் எங்களுக்கே தெரியுது. அது போன்ற நிலைமை இருக்கும்போது எங்க அண்ணனை பார்த்து இவர் கரூர்காரு தான், இவர் வேற ஊருக்கு போறாரு, டெபாசிட் வாங்க மாட்டாருன்னு சொல்றதுக்கு இவங்களுக்கெல்லாம் என்ன தார்மீக உரிமை இருக்கு? ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜோதிமணி அக்கா இந்த அஞ்சு வருஷம் கரூர்ல இருந்திருக்காங்களா? அவங்க மக்களுக்கு என்ன செஞ்சிருக்கிறாங்க? இதையெல்லாம் பற்றி விளக்க தயாரா இருக்காங்களா?
அந்த பிரஸ் மீட்ல அவங்களே சொல்றாங்க, மக்களுக்கு மேம்பாட்டுக்காக எவ்வளவு காசு நாங்க கொடுத்துருக்கோம், என்னெல்லாம் நாங்க சீரமைச்சிருப்போம், ஒரு பாலம் கட்டியிருக்கோம், இந்த மாதிரி விஷயங்களை அவங்க சொல்றாங்க, நாங்க பண்ணியிருக்கோம்.
அதாவது ஒண்ணு புரிஞ்சுக்கோங்க, இது ஒரு ஜனநாயக நாடு. ஒரு தேர்தலில் கண்டெஸ்ட் பண்றது எங்கனாலும் கண்டெஸ்ட் பண்ணலாம் அப்படின்றது ஒரு விஷயம் இருக்கு. ஏன் அப்படி பார்த்தா ராகுல் காந்தி ஏன் எல்லாத்தையும் விட்டுட்டு கேரளாவில் வந்து நிக்கிறாரு சொல்லுங்க? அப்ப ராகுல் காந்தி ஜோதிமணி அக்கா கேட்பாங்களா? அப்ப கப்பு சிப்புன்னு இருப்பாங்க. நான் சொல்றது ஒரே விஷயம், தான் வேலை செய்யாம இருந்துட்டு ஜாலியா சுத்தி வந்துட்டு இன்னைக்கு என்னடா அண்ணாமலையின் பிம்பம் தமிழ்நாடு முழுவதும் இன்னைக்கு எல்லா பக்கமே என்ன அண்ணாமலை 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 ஒரு நியூஸா ஸ்ப்ரெட் ஆகுதே, ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் இன்னைக்கு பாஜக தமிழ்நாட்டுல உருவாக்கிருச்சே. நம்ம ஃபர்ஸ்ட் கரூர்ல நிற்கும் போது இருந்த பிஜேபி வேற, இன்னைக்கு பிஜேபி என்னடா இது அசுர பலமா இருக்கேன்ற பயத்துல அக்கா என்ன சொல்லணும்னு தெரியாம எதையோ ஒண்ணு பிதட்டுறாங்க. இதெல்லாம் ஜனங்க பார்த்துட்டு தான் இருக்காங்க. கரூர்ல நீங்க நிக்கிறீங்களே, இம்முறை பாருங்க, மக்கள் இவங்களை ஓட ஓட விரட்டுவாங்க. இன்னொன்னுங்க, காங்கிரஸ் கட்சி தமிழ்நாட்டுல நிக்கிறதுக்கு என்ன தகுதி இருக்கு? நான் முதல்ல கேட்கறது, இந்த திருந்தாத திமுக பத்து சீட்டு தருது. ஒரே கேள்விதான், காவேரியில தண்ணி தரவே முடியாது, போங்கடா வெளியிலன்னு சொல்றாங்க நம்மள. கரெக்டா?
திமுக கட்சி யாருக்காக நடத்துற கட்சி சொல்லுங்க? தமிழ்நாடு மக்களுக்காக நடத்துறோம், நாங்க தமிழ் உணர்வை காப்போம், தமிழ் மக்களை காப்போம்னு சொல்லி வந்தவன் கர்நாடகால இன்னைக்கு காங்கிரஸ் ஒரு ஆட்சி.
ம்.
தண்ணி தரமாட்டேன் வெளில போடா நம்மளை ஷட்டரை சாத்தும் போது நீங்க அவனுக்கு இங்க பத்து சீட்டு கொடுத்து நிக்க வைக்கிறீங்க. அப்ப தமிழ் மக்கள் மீது உள்ள பற்று உங்களுக்கு எங்க போச்சு? நாங்க மக்களும் முடிவு எடுத்துட்டோம், நீ தண்ணியே இல்லைன்ட்டல, எங்க மக்கள் உனக்கு ஓட்டே இல்லைன்னு சொல்லிட்டோம். ஒரு இடத்துல கூட காங்கிரஸ் வெல்லவே வெல்லாது. அதுவும் எங்க ஜோதிமணி அக்கா வேலை செஞ்ச லட்சணத்துக்கு ஜெயிக்க வாய்ப்பே இல்லை. ஓட்டே விழாத ஜோதிமணி எல்லாம் எங்கள் அண்ணனை பார்த்து பேசுவதற்கு தகுதியே இல்லைன்ற சொல்லிக்கிறேன்.
அதுவும் அண்ணாமலை அவர்கள் கோவிலனால் டெபாசிட்டே வாங்க மாட்டார் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுல இன்னொரு விஷயம் என்ன சொல்லப்படுதுன்னா, அதிமுகவும் திமுகவும் வந்து மறைமுகமாக அவங்க ஒரு தொடர்புல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்களும் வந்து சொல்லிட்டு இருந்தாங்க. சோ அதை தொடர்ந்து இப்ப பார்த்தா திமுகல வந்து அவங்க நிப்பாட்டி இருக்க கேண்டிடேட் ஒரு டம்மி கேண்டிடேட் தான், அண்ணாமலை அவர்களை ஜெயிக்க வைக்க தான் திமுக அந்த மாதிரி டம்மி கேண்டிடேட் நிப்பாட்டுறாங்க. சோ திமுகவுக்கும் பாஜகவுக்கும் மறைமுகமான உறவு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது ஒரு விஷயம், இவங்களுக்கு இவங்களுக்கு யார் உறவு, இவங்களுக்கு இவங்களுக்கு யார் உறவுன்னு பாக்குறதுக்கு நாங்க ஆள் இல்லை. இவங்க கள்ள உறவை வச்சு மக்களை கள்ளத்தனமா ஏமாத்துறாங்க, இது உண்மை. அதிமுகவும் திமுகவும் இன்னைக்கு மக்கள் பிரச்சனையெல்லாம் விட்டுட்டாங்க. ஏ பங்காளி பாத்துரா, நம்மளை காலி பண்ண ஒருத்தன் வந்துட்டான், நம்ம ஒண்ணு சேர்ந்து அவன் கதையை முடிக்கணும்னு சொல்லி சுத்துறாங்க. ஆனா வெயிட் பண்ணி பாருங்க, ஒரே ஷாட் ஒரே அறை ரெண்டு பேரையும் கீழே வைக்க கீழே விழ வைக்க வேண்டிய சூழ்நிலை நிச்சயம் உருவாகும். காங்கிரஸ் வேட்பாளர்ல எதை வச்சு நிப்பாட்டுறாங்கன்னு நினைக்கிறீங்க சொல்லுங்க? ஜோதிமணி அக்கா இவ்வளவு வாய்க்கிழிய பேசுறாங்களே பிரஸ் கிட்ட, தான் செஞ்ச ஒரு பத்து விஷயம் சொல்ல முடியுமா? சீட்டு கொடுத்த சீட்டு கொடுத்த திமுகவாலையும் சொல்ல முடியாது, சீட்டு வாங்கியிருக்கிற ஜோதிமணி அக்காவாலும் சொல்ல முடியாது.
அதான் நான் சொல்றேன், லிஸ்ட் பண்றாங்க அவங்க.
அவங்க சொல்றதெல்லாங்க பாலம் கட்டணும். அவங்க கட்சி பேச்சாளர் போல சொல்றேன், எங்க அப்பாவுக்கு சுகர் இருக்குது, பிபி இருக்குது, இந்த லாங்குவேஜ் பேசுனார்ல கொலோக்கியலா, அதே போன்று சொல்றேன். கேட்டா நான் அதை பண்ணேன் இதை பண்ணேன் வில்ல வளைச்சேன்றது ஒண்ணுமே செய்யல ஜோதிமணி அக்கா. எம்பி பேர் யாருன்னு கரூர் ஒரு நாலு பேர் கட்டுருவோமா?
ம்.
திரும்ப திரும்ப அந்த கேண்டிடேட் கொடுக்கறதுக்கு காரணமே ஒரு லேடிஸ், ஒரு பெண்ணுக்கான ஒரு ஒரு இடம். கரூர்ல நீங்க உங்க கதை தெரியும், கரூரே நீ கன்றாவியா போச்சு. காரணம், கரூர்ல இன்னைக்கு தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் ஜெயில இருக்காரு, நாடாளுமன்ற உறுப்பினர் இருந்தும் இல்லாத மாதிரி இருக்கு. அங்க இருக்கிற ஒரே நல்ல விடிவெள்ளி, அரசியல் விடிவெள்ளி, மக்களுக்கு நல்லது செய்யக்கூடிய நல்ல மனிதர் கரூர்ல இருக்காருன்னா அது எங்க அண்ணன் அண்ணாமலையார் தான். இன்னொன்னு, இவங்க கும்பிடுற சாமியோ என்னவோ தெரியல, இவங்களை காப்பாத்திருக்குன்னு சொல்ல சொல்லுங்க.
அப்ப கரூர் மக்களுக்கு அவ்வளவு நல்லது பண்ற அண்ணாமலை ஏன் கரூர் மக்களுக்காக இங்க நிக்காம போய் கோயம்புத்தூர்ல நிக்கிறாரு?
அதாவது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, கரூரோட எங்க அண்ணனை வந்து நீங்க சுருக்காதீங்க. தமிழ்நாடு முழுவதும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் உங்களையும் என்னையும் சேர்த்து எல்லாருக்குமே நல்லது செய்ய வந்திருக்கவர் தான் எங்கள் மாநில தலைவர் அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார். இன்னொன்னு புரிஞ்சுக்கோங்க, ஒரு பொலிட்டிக்கல் பார்ட்டி ஒரு லீடர் நிக்கிறாங்கன்னும் போது வெவ்வேறு இடங்கள்ல வெவ்வேறு விஷயங்களுக்காக நிற்போம். அதனால நீங்க வந்து கரூர்ல ஓட்டு இல்லையான்னு கேட்டீங்கன்னா வெயிட் பண்ணி பாருங்க. ஜோதிமணி அக்காவை விட ஒரு ஓட்டு அதிகமாக வாங்கினா ஜோதிமணி அக்கா ரிசைன் பண்ண தயாரா இருக்காங்களா? பேசலாங்க, அதாவது வாய்க்கிலேயே பேசலாம். ஜோதிமணி அக்கா பேசுற தகுதி இழந்துட்டாங்க.
சும்மா என்னத்தையோ அந்த பிரஸ் மீட்ல அண்ணாமலைன்னு சொன்னாதான் அவங்க கிளிப்பிங்கே நியூஸ்ல போடக்கூடிய சூழ்நிலை இங்க இருக்கு. காரணம் அந்த அளவு அவுடேட்டட் பொலிட்டீஷியன் ஜோதிமணி அக்கா. அதனால அவங்க பேசுறது வேஸ்ட். சீட்டு வாங்கிட்டாங்கன்றதுனால அவங்க ஒன்றும் பேர் நட்சத்திரமா நீ நினைக்க வேண்டியது இல்லை. அவங்க வெறும் ஒரு வெற்று எம்பி, கௌரவ எம்பியை விட ஒரு மோசமான ஒரு எம்பியாக ஜோதிமணி அக்கா செயல்பட்டாங்க. இதுவே அவங்க கடைசி எம்பி டேர்மா இருக்கும். இனியும் அந்த கரூர் மக்கள், நாங்க ஒரு முறை ஏமாறுவோங்க, ஒருத்தர் தொடர்ச்சியா ஏமாற மாட்டாங்க. சின்ன பிள்ளை கூட ஒரு தடவை சாக்லேட் வாங்கி தரேன்னு சொன்னா நம்புவோம், அடுத்த முறை வாங்கி தரேன்னு வச்சுக்கோங்களேன், அது கண்டுபிடிச்சிரும், ஆஹா அண்ணன் ஏமாத்துறாருன்னு. அது போல ஜோதிமணி அக்காவை நம்புறதுக்கு தமிழ்நாட்டுல ஒருத்தர் கூட இல்ல. சொந்த இன்னும் சொல்லவா, சொந்த கட்சிக்காரன் ஆர்ப்பாட்டம் பண்ணா, நான் காணொலி காட்டவா, ஜோதிமணிக்கு சீட்டே கொடுக்க கூடாதுன்னு சொன்னாங்க. அந்த லட்சணத்துல நிர்வாகம் பண்ணிட்டு இன்னைக்கு எங்க தலைவரை பார்த்து பேசுறது இவங்க என்ன தகுதி இருக்கு?
அப்படி நீங்க ஜோதிமணியை குறை சொல்றீங்க அப்படின்னா, ராம ஸ்ரீனிவாசன் அவர்கள் திருச்சியில நிப்பாரு அப்படின்ற ஒரு விஷயம் கேள்விப்படும் போது திருச்சி சூர்யா அவர்கள் கூட அதை எதிர்த்தார் இல்லையா, மண்ணின் மைந்தன் தான் நிக்கணும், அவர் இங்க நிக்க கூடாதுன்ற மாதிரி பேசினாங்க. சோ உங்க கட்சிக்குள்ளேயும் ராம ஸ்ரீனிவாசனுக்கு எதிர்ப்பு இருக்குன்னு எடுத்துக்கலாம்.
அதாவது ராம சீனிவாசன் அண்ணனுக்கு எதிர்ப்புன்னு பார்த்தீங்கன்னா அது வந்து தவறான ஒரு விஷயமா மாறும். ஒரே விஷயம், ஒரு நபர் ஒரு செய்தியை போடுறாரு ட்விட்டர்ல, அவர் புதிதாக கட்சியில இணைந்த நபர், பழைய நிர்வாகிகள் பழைய அமைப்புகள் தெரிந்தவர்கள், கட்சியில வந்து there is some protocol, அதாவது கட்சி யாரை முன்னிறுத்துகிறதோ அவர்களுக்கு பணி செய்வது எங்களுடைய வேலை. நாளைக்கு என்னையே விருகம்பாக்கம் சட்டமன்றத்தில் எம்எல்ஏக்கு நிக்க வச்சாங்கன்னா எனக்காக வேலை செய்ய வரணும். இது கட்சியோடைய ஒரு புரோட்டோகால், அது ஒரு மேண்டேட். அதை ஃபாலோ பண்ண தெரியாம ஒரு வேகத்துல அவங்க பேசியிருக்கிறாங்க. பேசுன விஷயம் தப்பு தான். கட்சிக்குள்ள இருந்து யார் கட்சிக்கு எதிராக பேசினாலும் தப்பு தான். ஆனால் கட்சி அதை பார்த்துட்டு சும்மா இல்லையே, அவங்களை கூப்பிட்டு வார்ன் பண்றோம். தனி நபர் ஒருத்தரை விமர்சனம் பண்றதுக்கும் கூடாரமா அந்த கரூர் மாவட்ட நிர்வாகிகள் தொண்ணூறு சதவீதம் பேர் ஜோதிமணியை நிக்க வச்சீங்கன்னா நாங்க வேலை செய்ய மாட்டோம்னு சொன்ன அந்த காணொலியில காட்டுறேன். அதனால காங்கிரஸ் கட்சிக்குள்ள இருக்க நிர்வாகிகளே பூர்த்தி செய்ய முடியாமல் அவர்களுக்கு ஒரு துரும்பை கூட கிள்ளி போடாத ஜோதிமணி எங்கள் அண்ணாமலையாரை பேச தகுதியே இல்லை என்பது இந்த காணொலி வாயா தெரிவித்துக்கிறேன்.
இப்ப அண்ணாமலை அவர்கள் வந்து ஒரு கேண்டிடேட்டா இல்லாம இருந்தா தமிழ்நாட்டுல இருக்க முப்பத்தொன்பது பிளஸ் புதுச்சேரி நாற்பது தொகுதிகளும் அண்ணாமலை போய் அங்க ஒரு பிரச்சாரம் பண்றதுக்கு அது ஒரு லைக் ஒரு ஸ்பேஸா அண்ணாமலையோட ஃபேஸ் தெரிஞ்சிருக்கும் இல்லையா? இப்ப அண்ணாமலை ஒரு தொகுதியா வந்து ஒதுங்கின மாதிரி ஆயிட்டாரு. இப்ப மித்தம் இருக்க அந்த முப்பத்தி எட்டு பிளஸ் ஒன்னு முப்பத்தொன்பது தொகுதிகள்ல அண்ணாமலையோட பிரசன்ஸ் இல்லாம அங்க இருக்க வேட்பாளர்களுடைய நிலை என்ன மாதிரி?
அதாவது பிஜேபியோட வேட்பாளர் பட்டியல் எடுத்து பாருங்க, எல்லாருமே ஸ்டார் கேண்டிடேட்ஸ், மக்களுடைய பரிச்சயம் பெற்ற தலைவர்கள், அவர்களை நாங்கள் முன்னிறுத்துறோம் மக்கள் சேவையாற்ற. இன்னொன்னு புரிஞ்சுக்கோங்க, அண்ணாமலை அண்ணன் கோயம்புத்தூர்ல நிக்கிறதுனால மற்றவங்களுக்கு வந்து பிரச்சாரம் பண்ண மாட்டாருன்னு நீங்க முன்முடிவு வராதீங்க. நிச்சயமாக அண்ணாமலை அண்ணன் வருவாரு, எல்லா வேட்பாளர்களுக்கும் பிரச்சாரத்தை செய்வாரு. அதை தாண்டி எங்களுக்கு பிராண்ட் இருக்குங்க, என் தலைவர் முகம்தான் எங்க பிராண்டுன்னு ஒரு திரைப்படத்துல வந்தது போல எங்கள் தலைவர் மாண்புமிகு மனித குலசாமி மோடிஜி தான் எங்க பிராண்ட். அவர் புகைப்படத்தை எங்க வச்சாலும் மக்கள் வந்து ஓட்டு போட தயாரா இருக்காங்க. இன்னைக்கு பாஜகவுடைய களத்தை நல்ல பிளே கிரவுண்டா ரெடி ஃபார் பிளேன்ற லெவலுக்கு இன்னைக்கு அண்ணாமலை அண்ணன் அதை சமப்படுத்தி இருக்கிறாரு. நிச்சயமா பாஜக அதனுடைய பிரதிபலனை பெறும். எங்கள் அண்ணாமலையார் கோயம்புத்தூர்ல நின்னாலும் தமிழ்நாடு முழுவதும் பிரச்சாரத்தில் ஈடுபடுவார். அவருடைய பேச்சுக்கள் தமிழகம் முழுவதும் வரும். கோயம்புத்தூர்ல முக்கியத்துவமா நிக்கிறோம். கோயம்புத்தூர்ல இருந்து எங்களுடைய வெற்றி இலக்கை நாங்கள் தொடங்குவோம். வெயிட் பண்ணி பாருங்க.
கூட்டணி கட்சியினால பாஜக வந்து சில இடத்துல வந்து ஸ்லிப் ஆகுது அப்படின்னு சொல்லப்படுது. ஏன்னா இப்போ தென்காசி தொகுதி எடுத்தோம்னா ஆனந்த் ஐயாசாமி அவர்கள் தென்காசி மக்களுக்காக ரொம்ப நிறைய விஷயங்கள் வந்து பண்ணியிருக்காரு, பல காசுகள் வந்து செலவிட்டிருக்காரு. அப்படி இருக்கும்போது கூட்டணி கட்சிக்கு வந்து அங்க ஒரு சீட் கொடுக்கணும் அப்படின்றதுக்காக ஜான் பாண்டியன் அவர்கள் அங்க நிக்க வைக்கிறார். சோ கட்சிக்காரன் ஆனந்த் ஐயாசாமி தொகுதிக்கு பண்ணிமே பண்ணியுமே அவர் ஓரங்கட்டப்படுறாரு. அப்ப வந்து அது எந்த நிலையில எடுத்துக்க முடியும் அப்படின்னு கேட்கிறேன்.
அதாவது ஒரு விஷயம், கூட்டணி தர்மம்ன்றது எல்லா விதமான கூட்டணி காலங்களிலும் நம்ம கடைபிடிக்க வேண்டிய ஒரு விஷயம். நாளைக்கு எல்லா தொகுதியிலுமே பாஜக நிர்வாகிகள் போட்டியிட வேண்டும் என்பது எங்களுடைய ஆசை. ஆனால் இன்றைய அரசியல் களத்தை பார்க்கணும். எங்களோட டார்கெட்டே இந்த திருட்டு திமுகவை ஒழித்து கட்ட வேண்டும். போட்டியே பாஜகவுக்கும் திமுகவுக்கும் தான். அதனால தான் நான் ரொம்ப சுருக்கி சொல்றேன். நீங்க இன்னும் சில கட்சிகளை யோசிக்கலாம், அவங்களாம் இந்த போட்டியிலே இல்லை. இந்த தேர்தல் முடிவுகளை உங்களுக்கு தெரிய வரும். பேக் டு the point, ஒரு கூட்டணி தர்மம்ன்ற வரும்போது நாம சில விஷயங்களை வந்து பார்க்க வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அண்ணன் ஆனந்த் ஐயாசாமி நிஜமாவே கட்சிக்காக உழைக்கக்கூடிய ஒரு நல்ல மனிதர். அவருக்கான முக்கியத்துவத்தை எங்களுடைய தலைமையானது நிச்சயம் வழங்கும். இந்த தேர்தலில குறிப்பா நம்ம கூட்டணியை வந்து வலுப்படுத்தணும். நம்ம கூட்டணி நிர்வாகிகள் எல்லாம் எல்லா இடங்களிலும் பங்கு பெறக்கூடிய அளவுல வாய்ப்புகளானது எல்லாருக்கும் பிரித்து தர வேண்டிய சூழ்நிலை இருக்கு. அதனால தென்காசி தொகுதியானது ஜான் பாண்டியன் அண்ணனுக்கு கொடுத்துருக்கிறோமே தவிர ஆனந்த் ஐயாசாமி அண்ணனை எந்த காலத்திலும் ஒதுக்க வேண்டிய அவசியம் எங்களுக்கு கிடையாது. நிச்சயம் அவருக்கான முக்கியத்துவம் தலைமையானது வழங்கும்.
அதே மாதிரி கூட்டணி கட்சிகளை வந்து ஒரே தராசுல இருந்து பார்க்கல அப்படின்னு இப்ப டிடிவி தினகரன் அவர்களுக்காக ஓபிஎஸ் அவர்கள் இருக்காங்க. ஓபிஎஸ் அவர்கள் ஒரு முன்னாள் முதலமைச்சரா இருந்தாங்க, அதுவும் ஜெயலலிதா அவர்களால காட்டப்பட்டவர். அப்ப அப்படி இருக்கும்போது டிடிவி தினகரன் அவர்களுக்கு அவர்களுக்கு மூன்று அவரோட கட்சிக்கும் இங்க வந்து ஓபிஎஸ்க்கு ஒண்ணு அப்படின்ற பட்சத்துல கொடுக்கும்போது அங்க ஏதோ ஒரு பிரிவினை பாக்குதா பாஜக?
அதாவது ஒரு விஷயம், முதல்ல டிடிவி அண்ணனுக்கு ரெண்டு சீட்டு, சரிங்களா, ரெண்டு தொகுதி. இன்னொன்னு ஓபிஎஸ் அண்ணன் ரொம்ப கிளியரா அவரோட ஸ்டேட்மெண்ட் கொடுத்திருக்கிறாரு. பாஜக எந்த கூட்டணி கட்சியுமே நாங்கள் வந்து தராசு போட்டு அவர்களை வந்து நாங்கள் சமமா தான் பாக்குறோம் எல்லாரையுமே. ஆனா சூழ்நிலையை புரிஞ்சுக்கணும். இன்னைக்கு அண்ணன் ஓபிஎஸ் இடையே இரட்டை இலை சின்னம் இல்லாத ஒரு காரணம், அவரே அந்த மீட்டிங்ல அந்த பிரஸ் மீட்டை தெளிவா சொல்லியிருக்கிறாரு. இரட்டை இலை என்னிடையே இன்னைக்கு இல்லாத காரணத்தினால பாஜக என்னை எடுத்துக்க சொல்லிச்சு சீட்டு, இருந்தாலும் நானாக ஒரு தொகுதியை கேட்டு என்னுடைய பலத்தை நான் காட்ட தயாரா இருக்கேன்னு சொல்லியிருக்கிறாங்க. இன்னொன்னுங்க, நாங்க வந்து ஒரு சாதாரண கூட்டணி, சும்மா தேர்தலை நாங்களும் போட்டியிடுறோம், நாம் தமிழர் கட்சி மாதிரி நாங்களும் நிக்கிறோம் களத்துல நின்றுருந்தோம்னா நீங்க சொல்ற மாதிரி வரவங்களுக்கெல்லாம் அள்ளி கொடுத்துருக்கலாம். இது ஒரு கூட்டணி தர்மம் இருக்கு. நாங்க இன்னைக்கு ஒரு அசுர சக்தியில தமிழகத்துல வளர்ந்து வரோம். இன்னைக்கு இந்தியாவில எந்த அளவு வேகமா போயிட்டு இருக்கோமோ தமிழ்நாட்டுல அதை விட வேகமா போயிட்டு இருக்கிறோம், எல்லாருமே தெரிஞ்ச விஷயம். அதனால சில விஷயத்தெல்லாம் கணக்கிட வேண்டியது இருக்கு. அதையெல்லாம் கணக்கிலிட்டு நம்ம பண்ணியிருக்கிறோம். ஓபிஎஸ் அண்ணனுக்கு எந்த விதமான ஒரு டிராபேக்கும் இல்லை. எங்க கட்சியோட வலிமையாக பலமாக அன்போடு நட்போடு இருக்கார்.
வேலூர்ல உங்க கூட்டணி கட்சியோட கேண்டிடேட்டான ஏ சி சண்முகம் அவர்கள் போடப்பட்டிருக்காரு. அவர் மேடையில பேசும்போது மக்கள் எல்லாமே எழுந்து போறாங்க, அங்க ஒரு கூட்டமே பார்க்க முடியல. சோ இந்த ஒரு நிலையில பாஜகவுடைய கூட்டணி கட்சிகள் இருக்கும்போது எந்த விதத்துல வந்து நீங்க பாஜக ஜெயிப்பீங்க, இல்ல உங்க கூட்டணி கட்சி வேட்பாளர் ஜெயிப்பாங்க அப்படின்னு நம்புறீங்க?
நீங்க சன் டிவி கலைஞர் டிவி பார்த்திருக்கீங்க, நல்லா தெரியுது. அவன் அப்படித்தான் எங்கேயாவது ஒரு இடத்துல யாரா ஸ்நாக்ஸ் சாப்பிட போவாங்க, ரெஸ்ட் ரூம் போவாங்க, அதை ஒரு ஃபோக்கஸ் பண்ணி பார்த்தீர்களா ஆளே இல்லை.
ஒரு ஆள் ரெண்டு ஆள் போலாங்க, இவ்வளவு பேர் போவாங்களா?
சொல்லுங்க. மேடம், அதாவது ஒரு ஒரு இடத்துல போயிருப்பாங்க. நம்ம அந்த அந்த காணொலி பார்க்கல உண்மையாவே. ஆனா நீங்க சொல்வது போல நீங்க சொல்ற அந்த அந்த ஒரு ரியாக்ஷன்லேயே தெரியுது நீங்க சன் டிவி பார்த்திருக்கீங்க, அதனால தான் அப்படி சொல்றீங்க. நிச்சயமா அது போலலாம் இல்லை. ஏசிஎஸ் அண்ணன் ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர். அந்த வேலூர்ல குறைஞ்சது ஒரு வருஷத்துக்கு மேல அந்த தொகுதியில ஒரு எம்பியா இல்லாம அவர் பல கட்ட வேலைகளை செய்யறாரு. நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டு இருக்கிறாரு. ஏசிஎஸ் மருத்துவ முகாம் போடுறாரு, வேலை வாய்ப்பு முகாம் போடுறாரு, நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கிறாரு. அதனால நிச்சயமா பாஜகவோட இருக்கவங்க எல்லாருமே ஸ்டஃப்பான ஆளுங்க தான். நல்லா புரிஞ்சுக்கோங்க. திடமான சக்தி வாய்ந்த தலைவர்கள் தான் நம்ம கூட்டணியில் வச்சிருக்கிறோம். லெட்டர் பேடு கட்சிகளை வைத்து நாங்கள் கூட்டணி அமைக்கவில்லை. திமுக அமைத்தது போலவோ இல்ல ஏடிஎம்கேல மன்சூர் அலிகான் வச்சு கூட்டணி அமைச்சது போலவோ நாங்கள் அது போன்றெல்லாம் அமைக்கல. It is a very organic and a very strong alliance.
அதே மாதிரி இன்னொரு அலையன்ஸ் கட்சியான ஜி கே வாசனுடைய தமாக கட்சி, அதுல தூத்துக்குடி மாவட்டத்துடைய ஒரு செயலாளராக இருந்த விஜயசீலன் அப்படின்றவர் வந்து விளாத்திக்குளம் அப்படின்ற ஒரு இடத்துல வந்து நின்றுருக்காரு. அதுக்கு இப்போ வந்து அவர் அந்த கட்சியில இருந்தே வெளியில போயிருக்காரு. அதனுடைய காரணம் அவர் என்ன சொல்லப்படுறாரு அப்படின்னா, இப்ப தூத்துக்குடிக்கு இன்னொரு கேண்டிடேட் போடப்பட்டிருக்காங்க. ஸோ இங்க ஜி கே வாசன் அவர்கள் பேரம் பேசி யார் அதிக காசு கொடுக்குறாங்க அவங்க தான் கேண்டிடேட்டை நிப்பாட்டுறாங்க. நான் இதுக்கு முன்னாடி நான் ஒரு வேட்பாளராக இருந்து நான் ஜெயிச்சிருக்கேன், ஆனா இருந்துட்டும் எனக்கான பிளேஸ் எனக்கு கொடுக்கப்படல, பேரம் பேசும் இது மட்டும் தான் ஜி கே வாசன் பண்றாரு அப்படின்னு சொல்றாங்க.
அதாவது அது அவங்க உட்கட்சி பூசல் முதல் விஷயம். இன்னொன்னு, அந்த கூட்டணி அந்த சீட்டு ஷேரிங்லேயே பார்த்தீங்கன்னா நிஜமாவே ஒரு கேண்டிடேட் இது பண்ணும்போது ஒருத்தர் ரொம்ப எக்ஸ்பெக்ட் பண்ணியிருப்பாங்க, இல்ல மாற்றா கட்சி ஒரு ஆளை விரும்பி இருக்கும். அந்த நேரத்துல என்ன சொல்லி வெளியில வருது சொல்லுங்க? அண்ணன் நல்லா பாத்துக்கிட்டாரு, எனக்கு சீட்டு தரல வெளில வந்துட்டேன் அப்படின்னு சொல்ல முடியுமா? எதையானும் ஒரு காரணத்தை சொல்ல வேண்டும். அதனால அப்படி ஒரு காரணத்தை சொல்லியிருக்காங்க. முதல்ல அந்த உட்கட்சி விஷயம் நான் தலையிட விரும்பல. இருந்தாலும் எங்கள் கூட்டணி கட்சின்ற முறையில சொல்றேன், இதன் இதோடைய தாக்கமெல்லாம் ஒண்ணுமே இருக்காது. அவங்களுடைய உட்கட்சி விஷயத்தை அவங்க பேசுறாங்க. ஒரு வேட்பாளர் அறிவிச்சிருக்கிறாங்க. அந்த வேட்பாளர் முழுமையாக பெருவாரியான வாக்குகள் வித்தியாசத்துல வெற்றி பெற வேண்டியதற்கு பாஜகவானது முழுமையாக அவர்கள் ஒத்துழைக்கும்.
இப்போ ஒரு கூட்டணி கட்சிக்கு பாஜக என்னெல்லாம் விஷயங்கள் நல்லதா பண்ணிட்டு அந்த கூட்டணி கட்சி உங்க கூட இல்லாம போகும்போது நீங்க கண்டிப்பா அது ஒரு துரோகமா தான் எடுத்துப்பீங்க. சோ அந்த ஒரு விஷயத்துல பார்க்கும்போது தமாக வந்து ஜி கே வாசன் அவர்கள் வந்து அதிமுக கூட இருக்கும்போது எம்பி ஆயிருக்காரு, அதே மாதிரி காங்கிரஸ் கூட இருக்கும்போது அமைச்சரும் ஆயிருக்காரு. அப்படி ஒரு ஒரு இதுல இருந்தவர் வந்து இன்னைக்கு அவங்களுக்கெல்லாம் துரோகம் பண்ணிட்டு அவர் வந்து பாஜகல வந்து சேர்ந்ததா சொல்லப்படும்.
ஒரே விஷயங்க, துரோகம்ன்றது இப்ப லேட்டஸ்டா யாருன்னு எல்லாருக்குமே தெரிஞ்சது, தமிழ்நாடு முழுவதும் தெரிஞ்ச விஷயம். ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்தே ஒருத்தர் துரோகம் பண்ணிட்டே இருக்கிறாரு. ஆனா அவரை இன்னைக்கும் பல கட் பல கட்ட மீடியாக்கள் பல விஷயங்களை அவர் பணத்தை கொடுத்து இன்னைக்கு கரெக்ட் பண்ணி வச்சிருக்கிறாரு. யாருன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். ஓப்பனாகவே சொல்ல போனா அதிமுகவை சார்ந்த அண்ணன் எடப்பாடி பழனிசாமி. இன்னொரு விஷயம், ஜி கே வாசன் என்ன ஒவ்வொரு அரசியல் காலகட்டங்கள் அவர் காங்கிரஸ்ல இருக்கும்போது மந்திரியா இருந்தார். காங்கிரஸ் விட்டு வெளியே வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு அதிமுக கூட்டணியில் இருக்கும்போது ராஜ்யசபா எம்பி வராரு. இன்னைக்கு ஒரு நிலைப்பாடு வராரு, இன்னைக்கு பாஜகவோட கூட்டணி வந்திருக்காரு. இல்ல துரோகம்லாம் ஒண்ணும் இல்லைங்க. அரசியலை பொறுத்தவரை துரோகத்தை பத்தி பேசுறதுக்கு இடம் இல்லை. உள்ள இருக்க ஆளுங்களை கட்சியோடு வெளியே அமைச்சிட்டு இது என் கட்சின்னு சொல்லி எழுதிக்கிட்டு போறவங்கள நல்லவர்ன்றீங்க. ஒரு கட்சி நிலைப்பாடு எடுக்குது, அதை துரோகம் என்றீங்க. இதெல்லாம் துரோகமாக கருதப்படாது.
அவர் அந்தந்த காலகட்டத்துக்கு ஏற்றவாறு நிலைப்பாடு இருக்கிறாங்க. அவங்களுடைய அரசியல் கட்சி வளர்ச்சிக்காக அவங்க பண்றாங்க. இதுல எதுவும் சொல்றதுக்கு இல்லை.
அண்ணாமலை அவர்கள் ஒரு கருத்தை சொன்னாரு, வர பத்தாம் தேதிக்குள்ள அதிமுகவும் திமுகவும் வந்து நாங்க கூட்டணி சேர்ந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க அப்படின்னு. ஆனா இன்னைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா சேகர் பாபு அவர்களும் ஜெயக்குமார் அவர்களும் தங்களுடைய வடசென்னை வேட்பாளரான திமுகல வந்து க கலாநிதி வீராசாமியும் அதிமுகல ராயபுரம் மனோ அவர்கள் வேட்புமனு தாக்கல் பண்ண வரும்போது அங்க வந்து ஒரு பிரச்சனை ஏற்பட்டு ரெண்டு பேரும் வாக்குவாதத்துக்கு வந்து உள்ளாராங்க. பால் கனகராஜ் அவர்கள் உள்ள வராங்க. சோ இந்த மாதிரியான விஷயங்கள் அங்க நடக்குது இல்லையா? அப்ப எப்படி நம்ம சொல்ல முடியும்? அவர் ரொம்ப திடமா சொல்றாரு பத்தாம் தேதிக்கு மேல அதிமுகவும் திமுகவும் சேரும் அப்படின்றது.
ஒரே விஷயம், இந்த மேட்டர் ஊரெல்லாம் தெரிஞ்சு போச்சு. ஆஹா, திமுக அதிமுக ஒண்ணு சேர்ந்துட்டாங்க, சொல்லப்போனா சூரியன் ரெட்டையிலே ஒண்ணு சேர்ந்துருச்சு, அந்த லெவல் ஆயிடுச்சு. இதை மறைப்பதற்காக இதை திசை திருப்பணும்ல இப்போ, அதுக்காக ஏய் நான் சாதாரணமா கத்துறேன், நீ நல்லா கத்து அப்படின்னு சொல்லி இது ஒரு திட்டமிட்ட நாடகம். நீ முன்ன போனேன்னா நான் முன்ன போனேன்னா டோக்கன் யார் முதல்ல வாங்குறாங்களோ அவங்க முதல்ல போக போறாங்க. இது ஒரு வீண் பிரச்சனையை இன்னைக்கு திமுக அதிமுக அங்க ஒரு பிரச்சனைனாலே இவங்க தான் மேடம். தமிழ்நாட்டுக்கு பிரச்சனை யாரு? திமுக அதிமுக. சாதாரண ஒரு எலெக்ஷன்ல போய் ஒரு மனு தாக்கல் பண்ற இடத்துலயும் பிரச்சனை, இவங்களால ஒட்டுமொத்த தமிழ்நாட்டுக்கும் பிரச்சனை, சாதாரண ஒரு மனு கொடுக்க போற இடத்துலயும் பிரச்சனை. அதனால இந்த பிரச்சனை பண்ணக்கூடியவங்களை நம்ம பிரச்சனையே இல்லாம இவங்களை வீட்டுக்கு அனுப்புறது தான் நம்ம வேலையா இருக்கணும்.
ஜெயக்குமார் அவர்கள் வைத்த அந்த குற்றச்சாட்டுல தவறு இல்லை. அவர் என்ன சொல்றாரு, என்னுடைய கேண்டிடேட் மனோ அவர்கள் வந்து நேரடியா வந்து டோக்கன் வாங்கிட்டாரு, வீராசாமி அவர்கள் வந்து இன்னொரு ஆளை வச்சு டோக்கன் வாங்கி வைக்கிறாங்க. ஸோ அது இல்லை இங்க இருக்க நெறி, யார் கேண்டிடேட்டோ அவங்க தான் டோக்கன் வாங்கணும். ஸோ நீங்க தான் இந்த மாதிரி விஷயத்தை பண்ணிட்டு இப்போ முதல்ல போயிருக்கீங்க, அப்ப இவ்வளவு நேரம் காத்திருக்க நாங்க என்ன பண்றது அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறது சரியான ஒரு வாதம் தானே.
அதாவது அவங்க வாதிடுறதுல பார்த்தீங்கன்னா மிக மிக தெளிவானவர்கள், திறமையா பேசுவாங்க. குறிப்பா ஜெயக்குமார் அண்ணன் அப்படியே தேன் உருக பால் உருக பேசுவாரு. ஆனால் ஒரு கருத்துமே இருக்காது. அவங்க பையனுக்காக கட்சியவே காமிச்சு கொடுத்தவர் அவரு. So coming to the point, இவங்க டோக்கனுக்கு சண்டை போட்டுட்டே இருக்கட்டும், நாங்க மக்களை போய் பார்க்க சந்திக்க ஆரம்பிச்சிட்டோம். தேர்தல் வெற்றிக்காக மக்களுக்கு பணியாற்றுவதற்காக தயாரா ஓட ஆரம்பிச்சிட்டோம். காலில் ஷூ போட ஆரம்பிச்சிட்டோம். எல்லாமே இப்போ ரன்னிங் ரேஸ் போக ஆரம்பிச்சிட்டோம். ஜனங்களை பார்க்க போறோம். இவங்க டோக்கனுக்கும் வாக்குறுதிக்கும் பணம் கொடுக்குற இடத்துலையும் சண்டை போட்டுட்டு இவங்க நிற்பாங்க. வெயிட் பண்ணி பாருங்க. மக்களை பற்றி சிந்தனையே இல்லாதவங்க தான். இப்போ பாருங்க, திமுக அதிமுக அடுத்த சண்டை. இவங்க ஆயிரம் ரூபா தருவாங்க, அவங்க ஆயிரம் ரூபா தருவாங்க. அது எப்படி நீ ஆயிரம் ரூபா தருவ, நானும் ஆயிரம் ரூபா தருவேன்? அப்ப நீங்களும் கேட்பீங்க, ஜெயக்குமார் கேட்பது நல்ல வாதம் தானே, திமுகவும் ஆயிரம் ரூபா தருது, நானும் ஆயிரம் ரூபா கொடுத்தா யாரும் தெரியாம போயிருமேன்னு சொல்லுவாங்க. ஆனா நிஜமாவே இந்த ஆட்டத்துல ராஜா பிஜேபி தான். வெயிட் பண்ணி பாருங்க, எல்லா தொகுதியிலையும் பணம் இவங்க கொடுப்பாங்க, ஜெயிக்க போறது என்னவோ நாங்க தான்.
அதே மாதிரி ஸ்டாலின் அவர்களுடைய தேர்தல் அறிக்கை, இதுல வந்து பெட்ரோல் விலை வந்து குறைக்கப்பட்டிருப்படும், டீசலுடைய விலை குறைக்கப்படும், அது மாதிரி கேஸ் சிலிண்டருக்கு வந்து ஐநூறு ரூபாய் வரை குறைக்கப்படும் அப்படின்னு, அப்புறம் டோல்கேட் கேட்டுகள் அகற்றப்படும், ஜிஎஸ்டியில திருத்தம் கொண்டு வரப்படும் அப்படின்னு ஒரு ஒரு நல்ல விஷயங்கள் அப்படின்னு சொல்லலாம். பல அம்சங்களை வந்து ஸ்டாலின் அவர்கள் வந்து வெளியிட்டிருக்காரு.
தயவுசெய்து பிளீஸ்ங்க, நல்ல அம்சமா எழுதுந்தையே எழுதுறாங்களே மேடம், எப்படிதான் அது நடத்துதுன்னு தெரியல எனக்கு. சொன்னதையே சொல்றாங்க.
கோபமும் வருது, ஒரு பக்கம் சிரிப்பும் வருது.
இல்ல ஒருவேளை
சிரிச்சா நான் மக்கள் மேல அக்கறையே இல்லை பாஜக நினைச்சுப்பாங்களோன்னு ஒரு பக்கம் பயமா இருக்கு. நிஜமாவே சிரிப்பு வருது மேடம். கொடுத்ததையே கொடுக்குறாங்க. கேண்டிடேட் மூஞ்சிலையும் மாற்றம் இல்லை, கொடுத்த தேர்தல் வாக்குறுதியிலையும் மாற்றம் இல்லை. ரெண்டாயிரத்தி பத்தொன்பது ஒரு தேர்தலுக்கு எடுத்து காட்டவா மேடம்? காட்டவா? அதுல இதுலயும் ஒரு மாற்றமும் இல்லை திமுகவை. ஆனா ஒரு பக்கம் பாராட்டணும். என்ன சொல்ல வராங்க? நான் ஒண்ணுமே செய்யல, திரும்ப அதையே தரேன்னு தராங்க. பட்ஜெட்லயும் அதே கதை தான்.
இல்லைங்க, ப-, பதினொன்னு புது கேண்டிடேட்டை போட்டிருக்காங்களே, இப்ப பார்த்த முகமே நம்ம பார்த்தோம்னு சொல்லுவோம்.
ஐயோ ஏங்க நீங்க வேறங்க, அந்த பதினோரு புது கேண்டிடேட் யாருங்க? கட்சிக்கு உழைச்சவனா, மக்கள் சர்வீஸ் பண்றவனா? இவனை விட ஒரு கோடி அதிகமா கொடுத்துருப்பான். காசு யார் அதிகமா தருவாங்களோ அவங்களுக்கு தான் எம்பி சீட்டு. கொள்கையெல்லாம் என்னங்க இருக்கீங்க? இப்போ தமிழிசை தங்கப்பாண்டியாக்கா தென்சில நிக்கிறாங்க. தமிழிசை தங்கப்பாண்டியாக்கா செஞ்ச வேலை என்ன சொல்லுங்க? சும்மா ஒரு அஞ்சு சொல்லுங்க. அவங்களுக்கே தெரியாது. ஆனா திருப்பி அவங்களுக்கே தராங்க. காரணம் என்ன? செலவு பண்ணுவாங்க, கட்சிக்கு கப்பம் கட்டுவாங்க. இவ்வளவுதான் குவாலிஃபிகேஷனே தவிர வேற என்ன மேடம்?
இப்ப பாஜக ஸ்டார் கேண்டிடேட்ஸ் வெளில இருக்கிற மாதிரி டிஎம்கே அவங்களோட ஸ்டார் கேண்டிடேட்ஸ் கொண்டு வராங்க.
ஸ்டார் கேண்டிடேட், ஸ்டாரோட மீனிங் என்ன மேடம்? ஸ்டாரை கொச்சப்படுத்தாதீங்க. ஒரு நட்சத்திர வேட்பாளர்னா நல்லா சர்வீஸ் பண்ணிருக்காங்கப்பா, they are proved, அவங்க திருப்பி வராங்கப்பா, அவங்களுக்கு ஓட்டு போட்டே ஆகணும்ப்பான்னு ஓடுவோம். ஆனா திமுகவுக்கு எந்த காரணத்துல ஓட்டு போட முடியும்? எப்படி ஓட்டு போட முடியும்? நல்லா ஓட்டு போடுவானா சொல்லுங்க? நல்ல மனிதர், நாட்டு மேல அக்கறை உள்ளவன், சமுதாயத்து மேல ஒரு பற்று உள்ளவன், ஒரு வேலை வாய்ப்பை பாக்குற, நல்லா புரிஞ்சுக்கோ மேடம். அந்தந்த செக்டார்ல அவன் வருத்தப்படுறான், கஷ்டப்படுறான். அவன் எல்லாருக்குமே தெரியும், திமுகவுக்கு போட்டா இன்னும் மண்ணோடு மண்ணா போகும், இந்தியா கூட நிச்சயம் ஆட்சிக்கு வராது. நானூறு தொகுதிக்கு மேல பிஜேபி ஜெயிக்க போகுது. இதுல திமுகவுக்கு போட்டா என்ன, அதிமுக போட்டா என்ன, எல்லாம் வேலை கரிச்ச நீரா போகும். மக்கள் எல்லாரும் ரொம்ப தெளிவா இருக்காங்க. இந்த பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை மோடிஜிக்கு தான் ஓட்டு போடணும்னு சொல்லி தமிழக மக்கள் ரொம்ப தெளிவா இருக்காங்க. அதனால இவங்க பண்ணக்கூடிய மார்க்கெட்டிங்ல வேலைக்கு ஆகாது. நான் கேட்பது ஒரே பேச்சு தான். நாற்பது வேட்பாளர் பேரையும் சொல்றேன் நான். திமுக வேட்பாளர்கள் பட்டியலிடுவோம். அவங்க தொகுதிக்கு செஞ்ச அஞ்சு அஞ்சு நல்ல பணி சொல்லட்டும். அதோட பேசுறதே பாஜக நிப்பாட்டிக்கிட்டோம், பாத்துக்கலாம். பண்ண மாட்டாங்க மேடம், சொல்றதுக்கும் ஒண்ணும் இல்ல. இனி என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல. உதயநிதி வந்து பிரச்சாரத்தை பாத்துருக்கீங்களா? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது லட்சணத்தை நாங்கள் இதை பண்ணுவோம்னு சொல்ல, வேட்பாளர் ரொம்ப அழகான வேட்பாளர், இதுவாயா ஒரு பப்ளிசிட்டி, இதுவாயா ஒரு ஒரு தேர்தல் பிரச்சாரம், கேட்கறதுக்கு அசிங்கமா இருக்கா இல்லையா? இவங்களை பொறுத்தவரையிலும் வர வேட்பாளரை கொஞ்சறதும் வாவும் காவாலைவான் பாட்டு போடுறதுக்கும் லாய்க்கே தவிர கொள்கையை சொல்லி திட்டத்தை சொல்லி மக்களுக்கு என்ன பண்ணிருக்கேன்னு சொல்லி இனி என்ன பண்ண போறேன்னு சொல்லி என்ன சொல்றதுக்கு எதுவுமே இல்லை. நீங்களே யோசிங்க. நான் இப்போ ஒரு மூணு வருஷமா ஆட்சியில இருக்கேன். ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்றேன். நான் மூணு வருஷமா எதுவுமே செய்யல. நாலாவது வருஷம் ஒரு தேர்தல் வருது. நான் திரும்ப வந்துட்டு உங்களுக்கு அதை பண்ணுவேன் இதை பண்ணுவேன், நீ என்ன பண்ணுவீங்க? என்னை கொலை தான் பண்ணுவீங்க. பண்ணுவீங்களா மாட்டீங்களா? அதனாலதான் என்ன பண்றான் திமுக காரன் தெளிவாயிட்டான். ஆஹா, ஆல்ரெடி சொன்னதை செய்யல, கப்பு சிப்புன்னு இருப்போம். நம்ம எதையாவது சொல்லிவிட்டு யோ சொன்னதே செய்யலையான்னு மக்களுக்கெல்லாம் அறிவு வந்துடும், மக்கள் யோசிக்க ஆரம்பிச்சிருவான், மக்கள் பேசிடுவான். இந்த மூணு காய்ச்சலுமே திமுக பிடிக்காது. அவனை பொறுத்தவரையிலும் ஆயிரம் ரூபா கொடுக்குறேன், அமைதியா ஓட்டு போடு. ஐநூறு ரூபா தரேன், அமைதியா ஓட்டு போடு. வெளில வந்தா பால் பேக்கெட் தூக்கி போடுறேன், அமைதியா இரு. எல்லாத்துக்குமே ஒரு ரிலீஃப் பார்ப்பாங்க. அதுவும் மட்ட ரகமான ரிலீஃபை பார்த்து பண்ணுவாங்களே தவிர ஆக்கப்பூர்வமா திமுக எதுவுமே செய்யாது. அவங்களுக்கு செஞ்சு பழக்கமே இல்லை. திமுக ஆரம்ப காலத்துல இருந்து இன்னைய வரலும் சொல்றேன், நல்ல விஷயத்த மக்களுக்கான விஷயத்த அவர் ஆர்கானிக்கா பண்ணி பழக்கமே கிடையாது. எவ்வளவு கட்டிங் போடலாம், என்ன செட்டிங் போடலாம், இவ்வளவுதான். இதை தாண்டி அவன்கிட்ட என்ன இருக்கு? அதனால திமுக கேண்டிடேட்ல வாபஸ் வாங்கிட்டு அவங்களாம் போயிருக்கணும் நியாயப்படி. ஒரு கூட்டணியை பேசுறான், கூட்டணியை பிரிச்சு தரான், அவன் கூட கூட்டணி போறதுக்கு பத்து பேர் ரெடியா இருக்காங்க. யோசிச்சு பாருங்க இன்னைக்கு தமிழ்நாட்டோட அவல நிலையை.
இப்போ உதயநிதி அவர்கள் சினிமால இருந்துட்டும் ஒரு ப்ரொடக்ஷன் ஹவுஸ் வச்சுட்டு அவர் வந்து அரசியல்ல வரும்போது ஒரு குற்றச்சாட்டு இருந்து, சினிமா நடிக்கிறவருக்கு என்ன அரசியல் தெரியும், எதனால அவர் வந்திருக்காருன்னு ஒரு குற்றச்சாட்டு இருந்து. அப்படி பார்த்தா சரத்குமாருடைய மனைவி அப்படின்ற ஒரே ஒரு காரணத்துக்காக ராதிகா சரத்குமார் அவர்களுக்கு இந்த வேட்பாளர் போஸ்ட் கொடுக்க முடியுங்களா?
அதாவது ஒரு விஷயங்க, திமுகல உதயநிதி வந்து சினிமாக்காருக்கு அரசியல் நாங்க சொல்லல, திரும்ப திரும்ப சொல்றோம், அரசியலுக்கு யாரு வேணா வரலாம். ஆனா இது ஒண்ணும் பட்டத்து இளவரசன் இது நடக்கல மேடம். கருணாநிதி, ஸ்டாலின், உதயநிதி, அடுத்து இன்பநிதி. இதை நம்ம பிள்ளைங்களாம் பார்த்தா காரி துப்பாது. என்னையா நடக்குது நாட்டுல? இந்த வல்லரசு ஒரு ஒரு இந்திய நாடுன்ற பெரிய விஷயத்துல இப்படி ஒரு அவசாரம் நடக்குது. இந்த இந்த ஏங்க இல்லைங்க, ஒரு நவீன காலத்துல இது போன்ற ஒரு கேவலமான வேலை எந்த நாட்டிலயும் நடக்குமா சொல்லுங்க?
இல்ல சார், ஒரு அரசியல் குடும்பத்துல இருந்து வந்த
மற்ற ஸ்டேட்காரெல்லாம் பார்த்தா காரி துப்புறாங்க, ஏன் என்னையா பண்றீங்க நாட்டுலன்னு கேக்குறாங்க. அதாவது ஒரு கட்சியில இருக்காங்க, அவங்களுடைய இது வர்றது தவறு கிடையாது. முக்கிய பொறுப்புல இவங்க தாங்க இருக்காங்க. ஏங்க இப்ப நான் முதலமைச்சர் ஆகணுங்க, என்னங்க பண்ணலாம்? பாஜகவுல கடைநிலை தொண்டனா நான் முதலமைச்சர் ஆக முடியுங்க. நான் இதை வந்து டைரக்டா மீடியால சொல்றேன், ஒரு திமுக சொல்ல சொல்லிட்டுங்க பார்ப்போம், கட்சியில இருந்துருவாங்க அதுக்கப்புறம்.
இல்லைங்க, இப்போ உங்க கட்சிக்காக உழைத்தவங்க நிறைய பேர் இருப்பாங்க. இப்ப விருதுநகர் தொகுதியில ராதிகா அவர்கள் வந்து அரசியல்ல வந்து ஈடுபடா ஈடுபாடு இல்லாத ஒருத்தர்கள் வந்து சரத்குமாருடைய மனைவி அப்படின்னு அவங்களுக்கு சீட் கொடுத்தா அந்த விருதுநகர் தொகுதிக்காக பாஜகவுல உழைச்சவங்களோ யாரோ ஒருத்தங்க இருப்பாங்களே, சோ அவங்களுக்கான அந்த ஒரு சீட் வந்து நிராகரிக்கப்படுது இல்லையா ராதிகா அவர்கள்?
அதாவது ஒரு விஷயம் புரிஞ்சுக்கோங்க, எக்ஸ்பீரியன்ஸ்ட் ஆளுங்க நிறைய பேர் ஒர்க் பண்ணுவாங்க கட்சியில, சரிங்களா? அதே மாதிரி புதிதாக வந்தவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. கட்சி வந்து கலந்துதான் கொடுக்க முடியும். நல்லா புரிஞ்சுக்கோங்க. எக்ஸ்பீரியன்ஸ்டான ஆளுகளுக்கு மட்டுமே சீட்டுகளை ஒதுக்கினால் புதியவர்களுக்கு வாய்ப்பு தராத இயக்கமாக பாஜக மாறிடும். நீங்க அப்பயும் கேட்பீங்க, ஏங்க கொடுத்தவங்களுக்கே கொடுக்குறீங்க இல்லைங்க, புதுசா வந்தவங்களுக்கு வாய்ப்பே இல்லைங்கன்னு கேட்பீங்க. அதனால பாஜக பலவிதமான ஒரு பரிணாம வளர்ச்சியில நல்ல புதியவர்களுக்கும் பழமையானவர்களுக்கும் இரண்டையும் கலந்து அவர்களுக்கான வாய்ப்புகளை வழங்குறோம். திமுக போல அப்படியே கரையா மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா கடுப்பாயிருவீங்க. என் தாத்தா மந்திரியா இருந்தாரு, எங்க அப்பா மினிஸ்டரா இருந்தாரு, எங்க சித்தப்பா மந்திரியா இருந்தாரு, எங்க மாமா மந்திரியா இருந்தாரு, வந்துருவான் வந்திருப்பானே தவிர களப்பணி செய்தோ மக்கள் மேல அக்கறை கொண்டோ ஒண்ணுமே பண்ணிருக்க மாட்டான். பணத்தை செலவு பண்ணுவான், ஜெயிப்பான், போயிட்டே இருப்பான். காங்கிரஸ் தமிழ்நாடு எப்படி இருக்கு நீங்க சொல்லுங்க? இதே மாதிரிதான் எம் எம்எல்ஏக்கு நிப்பாங்க, ஜெயிப்பாங்க, போயிருவாங்க. பேருக்கு பின்னாடி பதவி வேணுன்றதுக்காக பண்ணுவாங்க. அது போல திமுகவும் இருக்குமே தவிர பாஜகவோட அவங்களை ஒப்பிடாதீங்க. தயவு செய்து உங்க காலில் கூட விடுறேன், பாஜகவோட அந்த தற்குறிகளை நீங்க கம்பேர் பண்ணாதீங்க. அதிமுக திமுகவுடைய பொய் கூடாரத்தை உடைப்பதற்கு தான் இன்னைக்கு எங்கள் மாநில தலைவர் அண்ணன் புரட்சி இளைஞர் அண்ணாமலையார் வேறிட்டு திரிகிறாரு. எல்லா இடங்களிலும் நாங்கள் இவர்களை தோல் உரித்து நடுரோடுக்கு உங்களை கொண்டு வருவோம். அந்த காலம் விரைவில் நிச்சயம் வரும்.
எங்களோட இணைந்து பல்வேறு கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.